இன்று வடக்கையும் கிழக்கையும் அதாவது தனி நாட்டுக்கான இந்த சபையிலே முன்வைக்க என்று பெற்றோர் உண்மையில் டில்வின் அவர்கள் திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பது பற்றி கூறியிருந்தார் நாம் அனைவருக்கும் தெரியும் வடக்கில் உள்ள அநேகமான அதாவது இனவாத சிந்தனையோடு தமிழ் பேரினவாத அமைப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தனி நாட்டுக்கான கருத்தியலை தமிழ் இனவாதிகள் நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதாகவும் அதனை தேசிய மக்கள் சக்தி முழுமையாக நிராகரிப்பதாகவும் சொன்ன கருத்துக்கும் ஜனாதிபதி கருத்துக்கும் இடையில் வித்தியாசம் இலங்கைக்கு புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்படும் அதன் மூலம் இன பிரச்சனைக்கான தீர்வு காணப்படும் என தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற நிலையில் அண்மைய தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரதிசா இடையிலான சந்திப்பிலும் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டிருந்தது இப்போது இலங்கையினுடைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த அரசியலமைப்பிலே இன பிரச்சனைக்கான தீர்வு முன்வைக்கப்பட்டு மக்களிடத்திலே சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார் இந்த அருண் ஹேமச்சந்திர யார் என்று பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி சார்பிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பிரதியமைச்சராக பதவி ஏற்றிருக்கக்கூடிய தமிழர் ஒருவரான் அருண் ஹேமச்சந்திர என்பவர் ஆவார் இவர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்தானது அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது இவர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயற்பாடுகள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையில் இருந்து ஆரம்பமாகுமா இல்லையா முழுமையான ஆரம்பத்தில் இருந்துதான் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமா என்றும் மூன்று ஆண்டுகள் காலம் தாழ்த்துகின்ற போது அச்சேற்பாடுகளுக்கு எதிரான எதிர்ப்புகள் வழிவடையும் சவாலான நிலைமைகள் ஏற்பட்டால் அதனை எவ்வாறு கையாளுவீர்கள் என கொழும்பு ஊடகம் அவர்களிடம் இருக்கின்றது இதற்கு அவர் பதில் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்த அரசால் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையிலிருந்து தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்திய புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம் அதனை நாம் தேர்தல் விஞ்ஞானத்திலும் குறிப்பிட்டுள்ளோம் இருப்பினும் அந்த இடைக்கால அறிக்கையை விடவும் முற்போக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அது பற்றி நாம் கலந்துரையாடுவதற்கு தயாராகவே உள்ளோம் எவ்வாறாக இருந்தாலும் இருபத்தி ரெண்டு திருத்தங்கள் அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நாட்டுக்கு புதிய அரசியலமைப்பு தேவை என்ற விடயத்தில் நாம் உறுதியாக உள்ளோம் இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்தில் நமது அமைப்பின் கொள்கைகளை மையப்படுத்தி விடயத்தை முன்வைப்போம் அதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதவில்லை எமது முன்மொழிவுகள் தீர்வை அடைவதற்கான ஒரு பயண சில தரப்பினர் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து அந்த வழியால் தீர்வை அடையலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள் நாட்டில் அனைத்து பிரஜைகளும் சம அந்தஸ்துடன் சாந்தியும் சமாதானமாக வாழ வேண்டும் வளங்கள் சமமாக பயிரப்பட வேண்டும் என்பதுதான் இலக்காக உள்ளது அதனை அனைவரும் பங்களிப்புடன் அடைந்து கொள்வதுதான் நோக்கமாகவும் உள்ளது இதே நேரம் புதிய அரசியலமைப்பு உருவாக்குகின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மட்டுமல்ல முதலாவது திருத்தத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது திருத்தம் வரையில் அகற்றப்பட்டு அவற்றின் உள்ளடக்கங்களை கொண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட உள்ளது அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் மாகாண சபை முறைமை நீக்கப்படாது நாட்டில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றது பல தசாப்தங்களாக இனங்களுக்கிடையிலான பிரச்சனை நீடித்து கொண்டுதான் உள்ளது அதற்கான தீர்வு வழங்கப்படும் வரையில் மக்களிடத்திலிருந்து வெளிவருகின்ற கோஷங்கள் ஓயப்போவதில்லை எனவே நமது நோக்கம் அனைவரினது இணக்கத்துடன் ஏற்படுகின்ற தீர்வானது மக்களின் அங்கீகாரத்துக்காக விடப்படும் அதாவது புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடாத்துவோம் அதே நேரம் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசு இனவாதம் மதவாதத்தை பேசவில்லை அவ்வாறு பேசுவதற்கும் இடமளிக்கவும் இல்லை வழக்கமாக ஆளுந்தரப்பு தான் அவ்வாறான மனநிலையில் செய்யப்படும் ஆனால் இம்முறை அவ்விதமான மனநிலை காணப்படவில்லை ஆகவே இந்த மாற்றமானது புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயற்பாடுகளுக்கு சவால்களை அளிக்காது என்றே கருதுகின்றேன் நிச்சயமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற முறைமை மாற்றம் ஒன்று ஏற்படும் என அருண் ஹேமச்சந்திர அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் இனவாதம் பேசப்போவதில்லை மதவாதம் பேசப்போவதில்லை என்று குறிப்பிடக்கூடிய தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அமர்வில் வைத்து வடக்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனவாதிகள் எனவும் அவர்கள் பிணைத்துவ கட்சிகளை அடிப்படை இனவாத அமைப்புகள் என்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்தே தெரிவித்திருக்கின்றார் குறிப்பாக வடக்கு கிழக்கை இணைத்து தனிநாட்டுக்கான கருத்தியலை தமிழ் இனவாதிகள் நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதாகவும் அதனை தேசிய மக்கள் சக்தி முழுமையாக நிராகரிப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் இவருடைய இந்த சர்ச்சை கருத்துக்கு யாருமே எதிர்ப்புகளை முன்வைக்கவில்லை குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி தேசிய மக்கள் சக்தியில் இருந்து கொண்டு நாங்கள் இனவாதம் பேச போவதில்லை மதவாதம் பேச போவதில்லை என்று கூறக்கூடிய எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை ஏன் இவர்கள் இதனை கண்டுகொள்ளவில்லை என்ற கேள்வி எழுகின்றது அவரனுடைய நாடாளுமன்ற உரையை தற்போது பார்க்கலாம் இந்த அருமையான அவையிலே அதாவது எதிர்கட்சியினர் தங்களுடைய வளமை போல் காலம் கடந்த காலாவதியான தங்களுடைய பழைய பல்லவியை பாடி சென்றார்கள் கௌரவ முதல்வர் அவர்களே அதனால் காலாவதியான கணக்குகள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் என்னுடைய சமூகமாகிய மலையக சமூகத்தை எடுத்துக்கொண்டால் என்னுடைய சமூகத்தின் வரலாற்று பின்னணி என்பது இருநூறு வருடங்களை கொண்ட ஒரு வரலாற்று பின்னணியாகும் அந்த இருநூறு வருட வரலாற்று பின்னணியிலே அன்று எவ்வாறு வெள்ளையர்களால் இங்கு கங்காணிமார்கள் நூடாக ஏமாற்றி கொண்டு வரப்பட்டார்களோ அதே நிலைமையில்தான் இன்றும் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலே என்னுடைய சமூகம் அந்த மலையகத்திலே வாழுகின்றது எவ்விதமான உரிமைகளும் இல்லாத சலுகைகளின் கோட்பாட்டின் கீழ் ஒரு இலைமறை காய்களாக வாழக்கூடிய ஒரு சமுதாயமாகவே என்னுடைய சமுதாயம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அந்த அடிமை நிலைமையிலிருந்து மீண்டு மலையகத்தை மறுமலர்ச்சி யுகத்திற்கு இட்டு செல்வதற்கான ஒரு கூட்டமாக இன்று அதாவது தேசிய மக்கள் சக்தியோடு கலைமிறங்கி தேசிய மக்கள் சக்திக்கு வலுவூட்டி வெற்றி பெற செய்து அதனோடு பயணிப்பதற்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்டி ஒன்பது சதவீதமான மலையகத்து தமிழர்கள் அந்த வகையிலே உரிமையற்றிருந்த அந்த சமூகத்திற்கு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எங்களுடைய கட்சியும் இன்றைய எங்களுடைய அரசாங்கமுமான தேசிய மக்கள் சக்தி முன்னிற்கின்றதே அதற்கு தோளோடு தோல் நிற்பதில் எங்களுடைய அரசாங்கம் பின் நிற்க போவதில்லை என்பதை இந்த கௌரவ சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதாவது எங்களுடைய சமூகத்திற்கு இருநூறு வருட காலமாக காணியுரிமை அல்ல காணியுரிமை இல்லாத ஒரு சமூகமாக இருக்கின்றது அது மட்டுமல்ல நாம் அனைவருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டிலே பாரிய அதாவது வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே அதாவது ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிபீடம் ஏறுகின்றது அப்போதைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது மலேகத்தில் உள்ள பெருவாரியான தமிழர்கள் இடதுசாரி செஞ்சட்டை அமைப்பை ஆதரித்தார்கள் அதனூடாக மதுரை மாவட்டத்தில் இருந்து நடராஜா என்று சொல்லக்கூடிய இடதுசாரி அமைப்பை படுத்திய ஒரு நபர் பாராளுமன்றத்திற்கு வந்தார் அவ்வாறு மலேக மக்கள் இடதுசாரிகளின் அமைப்பை பின்பற்றியதால் அண்டிருந்த அதாவது மலேக தமிழர்களின் பிரஜா உரிமையை பறித்தது பிரஜா உரிமையை பறித்தது மட்டுமல்ல இந்த நாட்டில் ஆக்கியது முதல்வர் அவர்களே அதன் எதிரொலியாக இந்த நாட்டில் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாடற்றவர்களாக என்னுடைய சமூகம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டார்கள் அதன் எதிரொலியாக நாம் அனைவருக்கும் தெரியும் இலங்கையை ஆட்சி செய்த ஐக்கிய தேசிய கட்சி அதாவது பிரஜா உரிமை பறித்ததன் பிறகு இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழர்களின் மீதாக கட்டவழ்த்து இன அழிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தி சிறிக்கலவரத்தை கலவரத்தை நிர்மாணித்தது அந்த சிறி கலவரத்தின் ஊடாக ரெட்மானா தொண்டு நிறுவனத்தின் ஊடாக வன்னி கிள்நொச்சி அதாவது வடக்கில் உள்ள அநேகமான பிரதேசங்களுக்கு எங்களுடைய சமூகம் கொண்டு செல்லப்பட்டது அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்கள் அன்று அதன் ஒன்றிணைந்து அதாவது விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து அதாவது முப்பது வருட போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள் என்று பெற்றோர்களே ஆனால் நாம் அனைவருக்கும் தெரியும் வடக்கில் உள்ள அநேகமான இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அதாவது இனவாத சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழ் பேரினவாத அமைப்புகளை படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள் முப்பது வர வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை முதல்வர் இல்லை கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே அந்த போராட்டத்தின் அச்சாணிகளாக இருந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அங்கு ரெட்பானா அமைப்பினால் கொண்டு செல்லப்பட்ட என்னுடைய மலையகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களாகும் எனவே அவர்களுக்கும் இந்த சபையிலே அதனால் இன்று அந்த அதாவது இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அதாவது தனி நாட்டுக்கான கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள் என்று பெற்றோ அதாவது இங்கிருக்கக்கூடிய சில நபர்கள் ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையின் ஊடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனை எங்களுடைய ஜனாதிபதியான தோழர் அனுரகுமார் திசாநாயக் இந்த கண்ணியுரையிலே ஆற்றி இருக்கின்றார் அவருடைய உரையிலே திடமாக கூறியிருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தி சொல்வதொன்று செய்வதொன்றாக காணப்படுகின்றது அதுபோல போல பதிமூன்றாம் திருத்தத்திலே ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியிலே அங்கமாக இருக்கக்கூடிய ஜேஇபியினுடைய பொதுச்செயலாளர் திவின் சில்வா தெரிவிக்கக்கூடிய கருத்தொரு விதமாக இருக்கின்றது ஜனாதிபதி கருத்தானது ஒருபுறமாக இருக்கின்றது இவ்வாறு இரண்டு வெவ்வேறு பட்ட கருத்தியல்களை திருத்தம் தொடர்பிலே தேசிய மக்கள் சக்தியும் ஜேஇபியும் தெரிவித்து வருகின்றது இது தொடர்பிலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறுநேசன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார் ஜனாதிபதி திசாநாயக்க மற்றும் ஜேஇபியின் பொதுச்செயலாளர் திருவின் சில்வா ஆகியோர் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் உள்ள மாகாண சபை அதிகாரம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் கொண்டு முரணானதாக காணப்படுவதாக ஞானமுத்து சிறுநேசன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் இது தொடர்பாக அவருடைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம் முதலாவது பாராளுமன்ற அமர்வு நடைபெற்றது அதன் போது நாங்கள் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களின் தலைமையில் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்றும் அவரோடு முக்கியமான விடயங்களை கலந்துரையாட வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் எடுத்தோம் அந்த தீர்மானத்திற்கு அமைவாக நாங்கள் எட்டு பேர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று ஜனாதிபதியை சந்தித்தோம் அந்த சந்தித்த வேளை பல முக்கியமான தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடினோம் அதில் ஒவ்வொரு விடயமாக சொல்வதாக இருந்தால் முதலாவது விடயம் தேசிய இனப்பிரச்சனையின் தீர்வினை நியாயமான அடிப்படையில் விரைவாக தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பிரஸ்தாபித்திருந்தோம் அடுத்த விடயமாக காணிகள் விடுவிப்பு அதாவது பலதரப்பட்ட தரப்பட்ட காணிகள் இராணுவத்தினராலும் குடியேறிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை பற்றி நாங்கள் தெளிவாக எடுத்து கூறினோம் அந்த வேளையில் எந்தெந்த வகையான காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கேட்ட போது நாங்கள் விலாவாரியாக அவற்றை கூறியிருந்தோம் அதில் முக்கியமாக மயிலத்தமடு மாதவனை என்று சொல்லப்படுகின்ற பண்டையாளர்களின் தரை காணி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் பற்றி குறிப்பிட்டிருந்தோம் சட்டவிரோதமான முறையில் அதாவது நீதிமன்றங்கள் தீர்ப்பினை வழங்கிய போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தாமல் அந்த காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றார்கள் கிட்டத்தட்ட நாலு லட்சத்திற்கும் ஐந்து லட்சத்திற்கும் இடைப்பட்ட கால்நடைகள் மேச்சத்தரை இல்லாத நிலையில் அவையும் அவ உள்ளாகி இருப்பதை பற்றி நாங்கள் கூறுகின்றோம் இதைவிட பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என்பது பற்றியும் அதனை நீக்குவதன் மூலமாக நீண்டகாலமாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற தமிழ் கைதிகள் அல்லது அப்பாவி கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற விடயமும் கூறப்பட்டது அதேவேளை காணாமல் காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சனைகள் பற்றியும் கூறப்பட்டது இதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் எதிர்நோக்கி இருக்கின்ற குறிப்பாக கோடீஸ்வரன் அவர்கள் கல்முறை வடக்கு பிரதேசத்தை விரைவாக முழுமையாக்கி தர வேண்டும் என்ற கருத்தினை கூறினார் திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி பற்றியும் குறிப்பிட்டிருந்தார் இவ்வாறு பல தரப்பட்ட பிரச்சனைகள் கூறப்பட்டன இதையும் விட வடக்கு கிழக்கில் அபிவிருத்தி விடயத்தில் பின்தள்ளப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தியில் குன்றி காணப்படுகின்ற விடயத்தை பற்றி குறிப்பிட்டோம் அந்த அபிவிருத்தி விடயத்தில் ஆளுங்கட்சி கட்சி எதிர்கட்சி என்ற பேதம் இல்லாமல் எதிர்கட்சியில் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்கும் அபிவிருத்தி விடயத்தில் விசேடமான நிதியினை ஒதுக்க வேண்டும் என்ற விடயமும் கேட்டுக்கொள்ளப்பட்டது சகல விடயங்களையும் ஜனாதிபதி அமைதியாகவும் சிநேகபூர்வமாகவும் இருந்து அவதானித்து பதில்களை கொடுத்தார் அதில் குறிப்பாக இந்த இனப்பிரச்சனை தீர்வு சம்பந்தமான விடயத்தை எடுத்துக்கொண்டால் அதில் அவர்கள் புதிய ஒரு அரசியல் யாப்பு மாற்றத்தினை ஏற்படுத்தப் போவதாக கூறியிருந்தார்கள் அந்த மாற்றத்தின் போது நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் அதாவது எங்களுடைய கருத்து வடக்கு கிழக்கு நெய்ந்திருக்க வேண்டும் சமஷ்டி முறையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த விடயத்தை அவர் சொன்னார் அந்த அரசியல் யாப்பு திருத்தம் வருகின்ற போது கொள்வோம் என்று குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களும் இந்த விடயத்தில் குழப்பமடையாத விதத்தில் அந்த தீர்வை காண வேண்டும் என்ற விடயத்தை அவர் கூறியிருந்ததை அவதானிக்க கூடியதாக இருந்தது எது எப்படியாக இருந்தாலும் கடந்த காலத்தில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்களால் பல தடவைகள் இனப்பிரச்சனை சம்பந்தமான விடயமும் தமிழர்களின் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாகவும் ஏமாற்றப்பட்டிருந்தோம் அந்த வகையில் நாங்கள் தென்னிலங்கை தலைவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை நாங்கள் உண்மையான விடயங்களாக கருத முடியும் கருத்துகளை நாங்கள் கருத்துகளாக எடுத்துக்கொள்ள முடியும் செயற்பாடுகள் நடக்கின்ற போதுதான் அவற்றை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயம் பாராளுமன்ற அமர்வின் போது கடைசியாக நாங்கள் கடைசி நாள் ஆறாம் தேதி அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற விடயத்தில் சிறிய கட்சிகளை பிரதித்துவப்படுத்துகின்றவர்கள் இணைந்து ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை காணப்படுகின்றது அந்த அடிப்படையில் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை சிறிய கட்சிகளின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவரும் போட்டியிட்டிருந்தார் அந்த போட்டியின் போது இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தார்கள் அதில் தமிழ் பேசுகின்ற தமிழர்கள் முஸ்லிம்கள் உட்பட சிங்கள உறுப்பினர்களும் வந்திருந்தார்கள் சிங்கள உறுப்பினர்கள் என்று சொல்லுகின்ற போது அது மொட்டு கட்சியை சேர்ந்த மூவர் புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ஐவர் வந்திருந்தார்கள் இந்த நேரத்தில் ஒரு ஏகமனதாக ஒருவரை தெரிவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டதன் அடிப்படையில் ஸ்ரீதரன் அவர்கள் எமது சார்பாக போட்டியிட்டார் அதேவேளை ஜீவன் தொண்டமான் அவர்களும் போட்டியிட்டிருந்தார் இதைவிட அர்ஜுனா அவர்களும் தன்னைத்தானே அந்த போட்டியாளராக அங்கு முன்னிறுத்தி இருந்தார் இந்த அடிப்படையில் கடைசியில் அவர் விட்ரா பண்ணி கொள்ளுகின்ற போது பாபஸ் பெற்ற பின்னர் இரண்டு பேருக்கிடையில் அந்த போட்டி நடைபெற்ற போது எமது கட்சியைச் சேர்ந்த தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலமைப்பு பேரவை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருந்தது இருந்தாலும் அந்த தெரிவின் போது சில காரசாரமான ஒரு போட்டி நிலைமை காணப்பட்டது இருந்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அரசியலமைப்பு பேரவை விடயத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார் அந்த அரசியலமைப்பு பேரவை விடயம் என்பது மிக முக்கியமானது முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது ஏனாதிபதி முக்கியமான நியமனங்களை செய்கின்ற போது இந்த அரசியலமைப்பு பேரவையின் ஒரு அனுசரணையை அல்லது அங்கீகாரத்தை பெற வேண்டும் எனவே அந்த முக்கியமான நிர்வாக தெரிவுகளின் போது எமது சிறுபான்மை அல்லது நமது தேசிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த சிபார்சுகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதா அல்லது ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை பற்றி முடிவெடுக்கின்ற விடயம் இந்த அரசியல் அமைப்பு பேரவைக்கு இருக்கின்றது இதையும் விட பல்வேறுபட்ட குழுக்கள் காணப்படுகின்றன அந்த குழுக்களில் எமது தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களும் இடம்பெற வேண்டும் என்ற நிலைப்பாடு சாதாரணமாக அவை காணப்படுகின்றன அதேவேளை உங்களுக்கு தெரிய வேண்டும் எமது கட்சி என்பது அங்கு மூன்றாவது ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றது எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் மூன்றாவது சக்தியாக இருக்கின்றது முதலாவதாக அந்த என்பிபி என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியும் இரண்டாவது நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியும் மூன்றாவது இடத்தில் தமிழரசி கட்சி காணப்படுகின்றது அதன் பின்னர்தான் அடுத்த கட்சிகள் புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் கட்சியில் போட்டியிட்ட ரணில் தலைமையிலான கட்சியும் நான்காவது இடத்தில் மொட்டு கட்சி அதாவது மைந்தா ராஜபக்ச தலைமையில் இயங்குகின்ற மொட்டுக் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது அவர்களை பொறுத்த மட்டில் மிகவும் அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சியாக இருந்த ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய கட்சி ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கின்றது அசுர பெரும்பான்மையோடு முன்னர் ஆளுங்கட்சியாக இருந்த மொட்டுக்கட்சியை கட்சியை பொறுத்த மட்டில் இந்த மொட்டு கட்சி மூன்றே மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மூன்றே மூன்று ஆசனங்களோடு கடந்த தடவை இருந்த தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது நூற்றி நாற்பத்தி நான்கு அதிகப்படியான ஆசனத்தோடு இருந்த ஆளுங்கட்சி மொட்டு கட்சி இம்முறை மூன்றை மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது மாற்றம் என்பது ஒரு தலைகீழான மாற்றமாக இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே இலங்கை அரசியல் வரலாற்றை பொறுத்த மட்டில் நீலக்கட்சி அல்லது பச்சை கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய தேசிய கட்சி என்பனதான் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தன இப்போது ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு சிவப்பு கட்சி அல்லது இடதுசாரி கட்சி ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றது மாற்றங்கள் செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள் இனவாதம் மதவாதம் இருக்காது சட்டவாட்சி நடைபெறும் பாரிய குற்றம் அளித்தவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும் சட்டத்தின் முன்னிலையில் என்ற கருத்துக்களையும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும் உண்மையில் எமது கட்சி ஒற்றுமையை விரும்புகின்ற கட்சி கடந்த காலத்திலும் கூட நாங்கள் உள்ளூராட்சி சபைக்காக மாத்திரம்தான் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம் மாகாண சபை தேர்தல்களிலும் பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற கருத்தை தான் சொல்லியிருந்தோம் ஆனால் அதற்குள் அவர்கள் அவசரப்பட்டு கொண்டு சென்று ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கியிருந்தார்கள் அந்த கட்சியை உருவாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால் நாங்கள் ஏழு கட்சிகள் ஒன்றாக இணைந்து விட்டோம் நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் வந்து எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனைகளை விதித்தார்கள் அப்படி அல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயல்படலாம் என்ற கருத்து சொன்ன அவர்கள் இல்லை நாங்கள் ஏழு கட்சிகள் இருக்கின்றோம் ஏழு கட்சிகளோடு ஒரு கட்சிதான் வந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் உண்மையில் பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால் ஏழு கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அந்த கட்சிகளுக்கு கிடைக்க கிடைக்கப்பெறுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன் இப்போது அவர்கள் ஓரளவு இந்த விடயத்தை தெளிவாக உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன் ஆகவே இனி வருகின்ற காலங்களில் தமிழரசு கட்சி கூடிய கருத்துக்களை பரிமாறி சில முடிவுகளை எடுக்கின்ற போது அவர்களும் தெளிவான ஒரு நிலைக்கு வர வேண்டும் வந்து அதன் பின்னர் இது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் நான் கருத்துக்களை கூற முடியாது எமது கட்சி கூடிய ஒரு முடிவை அது சம்பந்தமாக நிபந்தனைகள் விதிப்பது ஏழு கட்சியோடு ஒரு கட்சியாக எட்டாவது கட்சியாக இணைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து அல்ல மீண்டும் சொல்லுகின்றேன் வாக்கு பலத்தின் அடிப்படையில் இணைய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும் இதில் சிந்திக்காமல் சில விடாக்கண்டர் குடாக்கண்டர்களாக இல்லாமல் சரியாக சிந்தித்தால் எல்லாம் சரி பெறும் கடந்த பொது தேர்தலில் ஐம்பத்தி ஐயாயிரம் மண்டலமாக ஐம்பத்தி ஐயாயிரம் இரண்டாவது எதிர்காலத்தில்

ஐம்பத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை என்பிபி கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் பெற்றிருந்தார்கள் நீங்கள் சொல்வது மட்டக்களப்பில் மட்டக்களப்பு மட்டக்களப்பு மா மாவட்டத்தில் ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் அதாவது இந்த தேர்தல் என்னன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கின்றார்கள் உண்மையில் நான் நினைக்கிறேன் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற அந்த தேர்தலில் அவர்கள் அவ்வாற ஒரு நிலைக்கு வந்தாலும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான தேர்தல் இந்த தேர்தலில் பெரும்பாலும் பெரும்பான்மை இனக்கட்சிகளை விட எமது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து செயற்படுகிறது என்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றால் பேரணவாத போக்குடைய தென்னிலங்கை கட்சிகள் பெரும்பாலும் அவர்கள் தமிழ் தேசிய உணர்வுகளை விளங்கிக் கொள்ளுகின்ற தன்மை குறைவாக காணப்படுகின்றது ஆனால் இப்போது இருக்கின்ற இடதுசாரிய கட்சியாக கூறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியை மட்டில் அந்த கட்சியை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு வித்தியாசமாக சிந்தித்து இனவாதம் மதவாதம் இருக்காது என்று சொன்னாலும் கூட எங்களுக்கு பிரச்சினை தீர்ந்தால்தான் அதை பற்றி எங்களால் நம்ப முடியும் ஆகவே நாங்களும் கடந்த காலத்தில் சொன்னது இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தனித்து போட்டி இப்போது இருக்கின்ற உள்ளூராட்சி பிரணித்துவ முறையின் அடிப்படையில் தனித்து போட்டியை விட்டு ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளை சேர்த்துக் கொள்ளாமலே ஆசனங்களை எங்களுடைய பலமான ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் நன்றும் சொன்னோம் என்றும் சொல்லுகின்றோம் ஆகவே தென்னிலங்கை கட்சி சார்ந்த பெரும்பான்மை இனக்கட்சிகளை விடுத்து தமிழ்த் தேசியம் சார்ந்த கட்சிகள் உண்மையில் போட்டியிட்டு கணிசமான ஆசனங்களை பெற்று அவர்கள் உள்ளூராட்சி சபையில் இணைந்து ஆட்சியை அமைப்பது என்பதுதான் முக்கியமாக இருக்கும் ஆனால் ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றபடியால் அவர்களுடைய அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தாக்கம் என்பது உள்ளூராட்சி சபைகளிலும் மான சபைகளிலும் தாக்கத்தை கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் எனவே ஒன்றுபட்டு தான் இந்த சவாலை நாங்கள் முறியடிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது உண்மையில் டில்வின் சில்வா அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பது பற்றி கூறியிருந்தார் ஆனால் ஜனாதிபதியை பொறுத்த மட்டும் அவ்வாறு அவர் அதனை கூறவில்லை வழக்கமாக இருக்கின்ற ஜன பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறையில் இருக்கும் என்பதை சொல்லியிருந்தார் அடுத்து மாகாண சபை முறையில் எந்த ஒரு அதிகாரமும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கின்றார் அவை டில்வின் சில்வா அவர்கள் சொன்ன கருத்துக்கும் ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்துக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கின்றது அதாவது அவர் சொல்லுகின்றார் பதிமூன்றாவது மாகாண சபை முறை நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார் இவர் ஜனாதிபதி சொல்லுகின்றார் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொன்னார் அதே இடத்துல ஒன்று சொன்னார் அதிகரிக்கப்படவும் மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் எனவே டில்வின் சில்வா அவர்களுடைய கருத்துக்கும் ஜனாதிபதி அவர்களது கருத்துக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு காணப்படுகின்றது நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்து தான் உண்மையான கருத்தாக இருக்க முடியும் அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத வெறுமனே ஒரு பொதுச் செயலாளராக இருக்கின்றவர் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்